நடராஜர் தத்துவம் என்பது சிவபெருமானின் நடனக் கோலமான ஆனந்த தாண்டவத்தின் தத்துவமாகும். இது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்தொழில்களை குறிக்கிறது. நடராஜர் வடிவத்தில் சிவன் இந்த ஐந்தொழில்களையும் ஒருங்கே செய்கிறார் என்ற கருத்து நிலவுகிறது. நடராஜரின் நடனம் பிரபஞ்சத்தின் இயக்கத்தையும் படைப்பின் சுழற்சியையும் குறிக்கிறது. சிவன் நடராஜராக நடனமாடும்போது அவர் பிரபஞ்சத்தை உருவாக்குகிறார், அதை காக்கிறார், அதை அழிக்கிறார், பின்னர் மீண்டும் அதை உருவாக்குகிறார். இது ஒரு தொடர்ச்சியான சுழற்சி. நடராஜரின் ஒரு கையில் உடுக்கை உள்ளது, அது படைத்தலை குறிக்கிறது. மற்றொரு கையில் தீ உள்ளது, அது அழித்தலை குறிக்கிறது. அபய ஹஸ்தம், அச்சமற்ற கரம், அருளை குறிக்கிறது. தூக்கிய திருவடி மறைத்தலை குறிக்கிறது. தூக்கிய திருவடியின் கீழ் உள்ள முயலகன் அறியாமையை குறிக்கிறது. நடராஜரின் இந்த நடனம் பக்தர்களுக்கு ஆனந்தத்தையும் விடுதலையையும் அளிப்பதாக கருதப்படுகிறது.